இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் உங்களுடைய ஏழரைச்சனியின் முதல் காலகட்டம் முடிந்து உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த ஜென்மசனியில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கவிருக்கிறது என்பதை பார்ப்போம். மீனம் ராசி என்பது காலச்சக்கர காலபுருஷ தத்துவத்தில் 12வது ராசியாகும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிபதி குருபகவான். மீனம் ராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களும் அடங்கும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு என்பதால் நேர்மை, நீதி, நியாயம் இவற்றையெல்லாம் பின்பற்றக்கூடியவர்களாக படித்தவர்களாக இருப்பீர்கள். பணப்புழக்கத்தை அதிகம் பெற்றவர்கள். பிறருக்கு அறிவுரைகள் ஆலோசனைகள் சொல்வதில் வல்லவராக இருப்பீர்கள். மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டுமென்ற எண்ணத்தை கொண்டவர்கள். மீனம் ராசிக்காரர்கள் நீர் சார்ந்த விஷயங்களில் ஆதாயத்தை பெறக்கூடியவர்கள். கடல் தாண்டி சென்று வருமானங்களை ஈட்டக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு என்பதால் குரு தனகாரகன் என்பதால் நீங்கள் எப்போதும் பணப்புழக்கத்தோடு இருப்பீர்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைந்து சிரசுசனியாக பயணிக்க உள்ளார். 2023 ஜனவரி மாதத்திலிருந்து தற்போது உங்களுக்கு சிரசுசனி காலம். சனி உங்களுடைய தலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு 2.5 வருடங்களுக்கு ஜென்மசனி காலகட்டம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது 12ஆம் இடத்தில் சனி சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு அடிப்படையான செலவுகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத நிலை இருக்கும். என்பது மட்டுமல்லாமல் ஜென்மராசிக்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பெரும்பான்மையான மீனம் ராசிக்காரர்கள் பிறரால் ஏமாற்றப்படுவீர்கள். இந்த ராகு உங்களுடைய ஜென்மராசியை விட்டு ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வரும் காலகட்டத்தில் சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைவார். எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுமார் ஒரு வருட காலங்களுக்கு மேலாக ராகுவால் அதிக அளவிலான கஷ்ட நஷ்டங்களை சந்தித்திருந்திருப்பீர்கள். மேலும் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு ஜென்மசனியின் கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கப் போகிறீர்கள். இந்த சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் 2.5 வருடங்களிருப்பார். எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிதானம் தேவை. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு சுமார் 2.5 வருடங்களுக்கு மிகவும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும்.
எந்த விஷயத்திலும் நிதானத்துடன் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படக்கூடாது. எந்த விஷயத்திலும் அதிக முதலீடுகள் செய்யக்கூடாது. பணத்தை பிறருக்கு கொடுக்கக்கூடாது. உங்களுடைய கோபத்தை குறைக்க வேண்டும். ஏனெனில் தற்போது ராகு ராசிக்குள் இருக்கிறார். அதன் பிறகு சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஜென்மசனியாக வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்தவுள்ளார். எனவே இந்த காலகட்டங்களில் யாராவது சிறிது அளவு நீங்கள் பணம் கொடுத்தால் பல கோடி அளவில் உங்களுக்கு பணம் கிடைக்குமென்று ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு இருப்பதால் யாரோ உங்களுக்கு செய்வினை செய்தாற்போலிருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது என்று உங்களுக்கே புரியாத பிரச்சனைகள் இருக்கும். உடல் உபாதைக்காக மருத்துவரிடம் சென்றால் மருத்துவருக்கே உங்களுக்கான பிரச்சினையை கண்டுபிடிக்க இயலாத அளவிற்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். கண்கட்டி வித்தையை போலிருக்கும். பேராசையை தூண்டி அதை நிறைவேற்றாத கிரகம் ராகு. ராகுவை திருடன் என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட கிரகம் தற்போது ராசிக்குள் சஞ்சரிக்கிறது. ராகு ஜென்மராசியை விட்டு வெளியில் வந்தவுடன் உங்களுக்கு அதே நேரத்தில் ஜென்மசனி ஆரம்பிக்கிறது. ஆக தற்போது முதல் சுமார் 3 வருட காலங்களுக்கு திக்கு தெரியாத காட்டுக்குள் விட்டது போல் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். மேலும் இப்போது உங்களுக்கு சிரசுசனி நடந்து கொண்டிருக்கிறது என்பதால் எங்கு சென்றாலும் அலைச்சல், எதை செய்தாலும் வீண்விரயம், சிக்கல் சிரமங்கள், எது செய்தாலும் தடை தாமதங்கள் இவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். ஏனெனில் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி சிரசுசனியாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய கையிலிருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்ளலாம். புதிய வீடு கட்டலாம், போர் போடலாம். ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி ஆட்சிபலம் பெற்று மூலதிரிகோண பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட சனி அவருடைய காரகத்துவங்களை காட்டிக்கொண்டுதானிருப்பார். வெளிநாடு சென்றவர்களுக்கு வேலைக்கு தகுந்த கூலி இருக்காது, அலைச்சல் அதிகமாக இருக்கும். வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தை விட அந்த காலகட்டங்களில் ஜென்மசனி காலகட்டங்களில் அதிக அளவிலான கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி அமர்வதால், அதாவது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் 2.5 வருடகாலங்கள் சனி ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருப்பார். ஜென்மசனி காலகட்டத்தில்தான் உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வரும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கு அதிபதி. உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜென்மராசிக்குள் வருகிறார் என்றாலும் சனி தன்னுடைய வேலையை காட்டாமல் இருக்க மாட்டார். சனி ஜென்மராசிக்குள் இருக்கும்போது பல பேருக்கு ஏமாற்றங்கள் என்பது வரும். எனவே புது நபர்களை நம்பக்கூடாது. சனி மந்தகிரகம். சனி ராசிக்குள் வந்த பிறகு உடலில் அசதி தெரியும், சோம்பல் தெரியும், எந்த வேலையிலும் நாட்டமிருக்காது. 10-15 பேர் அடித்துப் போட்டது போல் உடல் வலி இருக்கும். எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அது இழுபறியாகவே இருக்கும். எனவே அவசரப்படாதீர்கள். யாரையும் நம்ப வேண்டாம். அடுத்தவர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. ஜென்மசனி காலகட்டத்தில் டெங்கு, டைபாய்டு போன்ற விஷக்காய்ச்சல் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
ஜென்மசனி காலகட்டத்தில் ஆளே அடையாளம் தெரியாமல் மாறக்கூடும். பெண்களுக்கெல்லாம் உடல் பொலிவு அழகு குறையும். விபத்துகள் ஏற்படலாம். கோர்ட்டு கேசு வம்பு என்று அலைய வேண்டியிருக்கும். நிதானமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளை விடக்கூடாது. செய்யும் தொழிலை அப்படியே தொடர்வது நல்லது. அதில் முதலீடு செய்வது ஆகாது. வேறு இதத்திற்கு மாற்றக்கூடாது. குழந்தைகளுடைய படிப்பையும் படிக்குமிடத்தையும் மாற்றுவது நல்லதல்ல. வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பெண்களுக்கு குலதெய்வ வழிபாடு யோகத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு அந்நியர்களால் ஆதாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்தால் நன்மைகள் உண்டு. ஏற்கனவே வெளிநாட்டுக்கு சென்று வந்தவர்கள் தற்போது வெளிநாட்டிற்கு செல்லலாம். இந்த தருணத்தில் குடும்பத்தை விட்டு வாழ்க்கை துணை குழந்தைகளை விட்டு சற்று பிரிந்து இருப்பது நல்லது. வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் அவர்கள் உங்களுக்கு கெடுதல் தான் செய்வார்கள். உங்களை எல்லோரும் கைவிடக்கூடிய சூழ்நிலை உண்டு. யாரும் உங்களுக்கு துணை நிற்க மாட்டார்கள். எனவே யாரையும் நம்புவதோ பகைத்துக் கொள்வதோ ஆகாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக அளவிலான அனுபவ பாடங்கள் கிடைக்கும். இந்த உலகம் எப்படி, நீங்கள் எப்படி, உங்களுடைய சொந்தக்காரர்கள் எப்படி என்பதை பற்றியான முழுமையான அனுபவம் கிடைக்கும். இந்த அனுபவத்தை நீங்கள் பயன்படுத்தி எதிர்கால முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய விதத்திலிருக்கும். ஜென்மசனி காலகட்டத்தில் நல்லபல அதிக அளவிலான விஷயங்கள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருந்தால் சனிபகவானால் உங்களுக்கு எந்தவிதமான பிரச்சனைகளும் இருக்காது. ஏழரை சனி காலகட்டத்தில் இரண்டாவது சுற்று கொங்குசனி என்பார்கள். இந்த கொங்குசனி காலகட்டம் நிறைய பேருக்கு வாழ்க்கையில் மிக பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த கொங்குசனி காலகட்டத்தில் கடுமையாக போராடக்கூடியவர்களுக்கு அடுத்தகட்ட உயர்நிலைக்கு செல்லக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். ஏனெனில் சனி உழைப்புக்குகாரகன் உழைப்பவர்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். கை கொடுத்து துணை நிற்பார். எனவே உங்களுடைய சொந்த உழைப்பினால் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் உயரக்கூடிய யோகங்கள் உண்டு. ஜென்மசனி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உழைப்பை நம்பினால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உடல் ரீதியாக மனரீதியாக பாதிக்கப்படுவீர்கள். மன அழுத்தங்கள் அதிக அளவில் இருக்கும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் எதையும் பெரிதாக மனதில் போட்டு குழப்பிக் கொள்வதை தவிர்த்தல் நல்லது. எங்கு சென்றாலும் தடைகளும் எதை தொட்டாலும் தாமதங்களும் தெரியும். உங்களுடைய ஜென்மராசியை விட்டு சனி விலகி பாதசனிக்கு செல்லும் போது உங்களுடைய வாழ்க்கையில் விடிவுகாலம் பிறக்கும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் அதிகமாக சிவன் கோவிலுக்கு செல்வது, குலதெய்வத்தை இஷ்டதெய்வத்தை வழிபாடு செய்வது என வழிபாடுகள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் சிறப்பு. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் இடமாற்றங்கள் ஆகாது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற உத்தியோகத்தை விடுவதை தவிர்த்து அதையே தொடர்ந்து செய்வது நல்லது. இருக்கின்ற உத்தியோகத்தை விட்டுவிட்டால் அடுத்த வேலை கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் பதவி குறைப்பு வருமான குறைப்பு ஏற்படலாம். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் தேவையில்லாத இடமாற்றங்கள் வரலாம். உத்தியோகத்தை விட்டு வலுக்கட்டாயமாக விலக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். எதுவும் கடந்து போகும் என்று நினைத்து எல்லா கஷ்டங்களையும் தைரியமாக எதிர்கொள்ளுதல் வேண்டும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.